திருமதி லதா நந்தினி சிவபாதம். அனைவருக்கும் வணக்கம். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை 2025. எமது பாடசாலையில் புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி 141 மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் 194 புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் வெற்றி தடம் நோக்கி நகர்வதே எமது இலக்கு. அத்துடன் இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பெயன்னா தனபாலசிங்கம், அன்பான பெற்றோர்கள், ஆசிரியர் சகோதர சகோதரிகள், மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி. ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் பாடசாலை நடைபெறுகின்ற எல்லா நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றுவர். இணைப்பாட விதான தன்னுடைய கல்வியோடு இணைப்பாட விதான செயற்பாட்டிலும் எங்கட பாடசாலையில முதலிடத்தை வைத்துக் கொள்வோம். இது எமது பாடசாலைக்கு பெருமை என்றதை பார்க்கின்றோம்.
யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய ஆனந்தசோதி லக்ஷயன் நான் 2025 தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் தேசிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும், எமது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும், எனது வகுப்பாசிரியர் அவர்களுக்கும், தரம் 1 தொடக்கம் 5 வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும், எனது பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். எதிர்காலத்தில் நான் ஒரு சிறந்த வைத்தியராக நாட்டிற்கு பணிபுரிவேன்.
இவ்வருடம் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் எனது வகுப்பு மாணவன் செல்வன் ஆனந்த சோதி லட்சியன் அவர்கள் இம்முறை 194 புள்ளிகளை பெற்று தேசிய ரீதியில் முதலிடம் பெற்றமை எனக்கு கிடைத்த பெரும் மகிழ்ச்சியோடு எனது ஆனந்தத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். இம்மாணவன் இணைபாட விதானத்திலும் பாடத்திட்டத்திலும் சிறந்த மாணவனாக வகுப்பறையில் திகழ்ந்து இன்று தேசிய ரீதியில் பெற்றுக்கொண்ட பாராட்டு என்னை மகிழ்விக்கின்றது. அந்த வகையிலே இப்பாடசாலைக்கு பெருமை சேர்த்த இம்மாணவனை மேலும் உயர்ச்சியடைய வளர்ச்சியடைய எனது பாராட்டுக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
யாழிந்து ஆரம்ப பாடசாலை 2025. எமது பாடசாலையில் தரமஞ்சு புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி 141 மாணவர்கள் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் 194 புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பது பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. எதிர்காலத்திலும் வெற்றி தடம் நோக்கி நகர்த்துவதே எமது இலக்கு. இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பெ.என். தனபாலசிங்கம், அன்பான பெற்றோர்கள், ஆசிரியர் சகோதர சகோதரிகள், மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன்.
ஆனந்தசோதி லக்ஷயன் 2025 தரம் 5 புலமைப் பரிசில் பரீட்சை தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும் எனது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது வகுப்பாசிரியருக்கும் தரம் 1 தொடக்கம் 5 வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நான் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு.
திருமதி லதா நந்தினி சிவபாதம். அனைவருக்கும் வணக்கம். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை 2025. எமது பாடசாலையில் புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி 141 மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் 194 புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் வெற்றி தடம் நோக்கி நகர்வதே எமது இலக்கு. அத்துடன் இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பெயன்னா தனபாலசிங்கம், அன்பான பெற்றோர்கள், ஆசிரியர் சகோதர சகோதரிகள், மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி. ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் பாடசாலை நடைபெறுகின்ற எல்லா நிகழ்வுகளிலும் பங்கு பெற்றுவர். இணைப்பாட விதான தன்னுடைய கல்வியோடு இணைப்பாட விதான செயற்பாட்டிலும் எங்கட பாடசாலையில முதலிடத்தை வைத்துக் கொள்வோம். இது எமது பாடசாலைக்கு பெருமை என்றதை பார்க்கின்றோம்.
யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய ஆனந்தசோதி லக்ஷயன் நான் 2025 தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் தேசிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும் எமது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது வகுப்பாசிரியர் அவர்களுக்கும் தரம் 1 தொடக்கம் 5 வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். எதிர்காலத்தில் நான் ஒரு சிறந்த வைத்தியராக நாட்டிற்கு பணிபுரிவேன்.